நம்மள பலருக்கு உப்பு தீபம் ஏற்றுவதில் நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். உப்பு தீபத்தை எப்பொழுது ஏற்றணும், எப்படி ஏற்றணும், இதனால் உண்டாகும் நன்மைகள் என்னென்ன, இது போன்ற பல்வேறு வகையான கேள்விகள் நம்ம மனதில் எழுந்துக்கிட்டே தான் இருக்குங்க. அவற்றிற்கெல்லாம் விடை காணும் விதமாக தான் இந்த வீடியோ அமையப்போகுது. இது உங்கள் கதையின் நேரம், நான் உங்கள் ராஜி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உப்பு தீபம் ஏற்றுவதற்கு உகந்த நாட்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா வெள்ளிக்கிழமையும் மற்றும் பௌர்ணமி தினத்தையும் சொல்லலாம். மற்ற தினங்களில் உப்பு தீபம் ஏற்றுவதை நாம் தவிர்ப்பது உத்தமம்னே சொல்லலாம். முதல்ல உப்பு தீபத்தை எப்படி ஏற்றலாங்கிறத பார்ப்போம். நம்ம பூஜை செய்யக்கூடிய ஒரு சின்ன ஒரு தாம்பழத்தட்டை எடுத்துக்கணும். அதன் மேலே கல்லுப்பை முதல்ல பரப்பிக்கணும். அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து அதில் நாம் ஒன்று நெய் ஊற்றலாம், இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றலாம். ரெண்டில் எது ஊற்றினாலுமே நல்லது தான் சொல்லலாம். இந்த ரெண்டும் ஊற்றின பிறகு அதில் திரி போட்டு நம்ம ஏற்ற போகிறோம். இப்போ அந்த திரியும் ரெண்டு திரியை எடுத்து ஒன்றா திரித்து அதில் போடணும். எப்போவுமே நாம் திரி போடுறதா இருந்துன்னா முதல்ல திரி போட்டு அப்புறம் எண்ணெயோ நெய்யோ ஊற்றக்கூடாது. நல்லெண்ணெயோ இல்லைன்னா நெய்யோ ஊற்றின பிறகு தான் அதில் தான் நாம் திரியை போட்டு ஏற்றணும். இப்படி இந்த உப்பு தாம்பழத்தட்டில் வச்சு அதன் மேலே விளக்கு ஏற்றுறது தான் உப்பு தீபம் அப்படின்னு சொல்லப்படுது. உப்பின் மீது எரியும் ஜோதிக்கு சக்தி அதிகம் இருப்பதாக கூறப்படுது. நாம் ஒவ்வொரு நாளுமே வீட்டில் விளக்கேற்றோம். அந்த விளக்கேற்றதுனால அதனால் கிடைக்கும் நன்மைகளும் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் இவை எல்லாவற்றையும் விட நமக்கு அதிக நன்மைகளையும் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியையும் நம்மக்கிட்ட ஈர்த்து கொடுக்கக்கூடியது இந்த உப்பு தீபம்னு சொல்லலாம். வெள்ளிக்கிழமைகளிலும் பௌர்ணமி தினத்திலேயும் இந்த உப்பு தீபத்தை ஏற்றி வழிபட்டால் மிகவும் உத்தமம் அப்படின்னு நாம் பார்த்தோம். பொதுவாக இந்த ரெண்டு தினங்கள்லையும் விளக்கு ஏற்றுவதால் ஏற்படக்கூடிய பொதுவான பலன்களையும், அதே மாதிரி வெள்ளிக்கிழமைகளில் உப்பு தீபம் ஏற்றினால் ஏற்படக்கூடிய சிறந்த பலனையும், பௌர்ணமி தினத்தில் இந்த உப்பு தீபத்தை ஏற்றுவதால் ஏற்படக்கூடிய சிறந்த பலன்களை பற்றியும் இனிமேல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவான பலன்கள்னு பார்த்தோம்னா இந்த தீபத்தை ஏற்றுறதுனால நமக்குள்ள நோய்கள் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பணப்பிரச்சனைகளில் கஷ்டப்படுறவங்க, கடன் தொல்லையால் அவதிப்படுறவங்க, தொழில் விருத்தி உண்டாகணும், வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கை உயரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், பதவி உயர்வு கிடைக்கணும், மனதில் நினைத்த விஷயங்கள் நடைபெறணும், நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், பிள்ளை வரம் வேண்டுபவர்களும், மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி தினத்தில் இந்த உப்பு தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சாங்கன்னா வேண்டுதல் பலிக்கும் என்பது ஒரு நம்பிக்கையாக இருக்குது.
பௌர்ணமி நாட்களில் உப்பு தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டால் தொழில் தடை, வருமான தடை, பதவி உயர்வு கிடைப்பதில் இருக்கும் தடைகள் அப்படின்னு எந்த தடைகளாக இருந்தாலும் அது நீங்கும். நினைத்த வேலை நினைத்தபடியே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மனதில் நினைத்த விஷயம் இப்போ நம்மளுக்கு தடைபட்டு கொண்டே இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. பௌர்ணமி தினத்தில் ஒரு 48 பௌர்ணமிகள் இதே மாதிரி உப்பு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தோம்னா நினைத்தது நினைத்தபடியே நடக்கும் என்பது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. வெள்ளிக்கிழமைகளில் உப்பு தீபம் ஏற்றி வழிபட்டால் உங்களுக்கு அடிக்கடி தொந்தரவு கொடுக்கும் பகைவர்களோட தொல்லை நீக்க பெறும். எவ்வளவு குடைச்சலை உங்கள் பகைவர்கள் கொடுத்து கொண்டிருந்தாலும் அவர்களை செயல்படாமல் செய்துவிடும் இந்த உப்பு தீப வழிபாடு. ஆனால் அதுக்காக மனசில் வஞ்சம் வச்சுக்கிட்டு எந்த ஒரு பரிகாரத்தையும் செய்யக்கூடாது. வஞ்சம் இல்லாமல் அதே மாதிரி நம்மளோட துன்பம் நீங்கணும் அப்படிங்கிற முறையில் உங்கள் பிரார்த்தனை இருந்ததுன்னா நிச்சயம் உங்கள் வேண்டுதல் பலிக்கும்னு சொல்லலாம். மற்றவர்களை அழிக்கும் நோக்கத்துடனும் சுயநல எண்ணத்துடனும் உப்பு தீப வழிபாடு செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கே எதிர்வினையாக கூட வந்து முடியலாம். உப்புங்கிறது மகாலட்சுமியோட அம்சமாக கருதப்படுறதுனால உப்பு தீபம் ஏற்றினால் அந்த மகாலட்சுமியோட அருள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிற வேண்டுதலோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி ராஜி.